நண்பர்களுக்கு வணக்கம். காலையிலேயே வழக்கமான வேலைகளை பார்க்கலாம் அப்படின்ட்டு மாடு கட்டியிருந்த இடத்துக்கு வந்தேங்க. அப்போ இந்த காங்கேயம் கன்றுக்குட்டிக்கு வழக்கமாக 2 கயிறு தான் போட்டு கட்டியிருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஃபோர்ஸாக இருக்குங்க. ரெண்டுமே நல்லா மொத்தமான கயிறு தாங்க போட்டு கட்டியிருந்ததில் அந்த ஒரு கயிறு எப்படியோ அத்துருச்சுங்க. எப்படி அத்துச்சு என்னன்னு தெரியல. எப்படியோ 2 கயிறு போட்டிருந்ததுனால அந்த ஒரு இன்னொரு கயிறில் பிடிப்பு இருந்ததுனால தப்பிச்சுதுங்க. இல்லாட்டி இன்னைக்கு காலையிலேயே காடு காடாக அலைய விட்டுருக்கோம். சரி, இதுக்கு ஒரு கயிறு ஒன்று நம்மளே ரெடி பண்ணுவோம் அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க கடையில் வாங்குகிற கயிற்றுல பார்த்தீங்கன்னா அந்த குளச்சல்னு சொல்கிற அந்த திருவாணி போகிற அந்த குளச்சல் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குதுங்க. அது ரொம்ப நாள் வரமாட்டேங்குது, சீக்கிரத்துலேயே அருந்துருது. அதனால் சரி நம்மளே ஒரு குளச்சல் ஒன்று போடலாம் அப்படின்ட்டு இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து ஜல்லிக்கட்டு மாட்டுகளுக்கெல்லாம் இப்படி நல்ல மொத்தமான கயிற்றுல போட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. போட்டாச்சுங்க. இது எப்படி போடுறதுன்றத வீடியோஸாக ஒரு இது அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட வீடியோஸோட அட்டாச்மெண்ட்டும் இந்த இதில் லிங்க்கில் கொடுத்துருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றிங்க. நாளைக்கு பார்க்கலாம்.